இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் திருப்பாவை ஐந்தாம் பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேளே ரம்போவாய். இதன் பொருள் என்னவென்றால், மாய செயல்களின் வல்லவனை, வடமதுரையின் தலைவனை, தூய்மையான பெரிய யமுனை ஆற்றங்கரையில் ஆடிப்பாடி மகிழ்ந்தவனை, ஆயர்குலத்தில் தோன்றி ஆயர்குலத்தின் மங்கள தீபம் போன்று விளங்குபவனை, தாயாகிய யசோதை பிராட்டியையும் வாசுகியின் பெற்ற வயிற்றை பெருமைப்படுத்திய தாமோதரனை நாம் தூய மனதோடு வந்து தூய மலர்களை தூவி தொழுது வாயினால் அவன் திருநாமங்களை போற்றி பாடி மனதினால் அவன் கல்யாண குணங்களை தியானித்தால் நம்முடைய கடந்த கால பாவங்களும் நம்மை அறியாமல் நாம் செய்திருக்கும் பாவங்களும் தீயினால் விழுந்த தூசை போல மறைந்துவிடும் என்று இந்த பாசுரத்தில் சொல்லப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசி கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.